வெறும் ஃபோட்டோ மட்டும் அனுப்பியிருக்காங்க. இந்த பிள்ளையை எப்படி கண்டுபிடிக்க போறேன்னு தெரியலையே. என்ன காலேஜ் விட்டு ஒருத்தரும் வெளியே வர மாட்டேங்கிறாங்களே. அண்ணா ஒரு பிள்ளை வருது, அந்த பிள்ளைகிட்ட கேட்டு பார்ப்போம்.
யார் இந்த பையன் புதுசாக இருக்கானே? சரி, நமக்கு எதுக்கு, பேசாம நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஐயோ, அந்த பிள்ளை வேற போயிட்டு இருக்கே. Excuse me, excuse me.
என்னதான் கூப்பிட்டீங்களா?
ஆமாம், உங்களை தான் கூப்பிட்டேன். இந்த காலேஜில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு படிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இந்த பொண்ணோட ஃபோட்டோ இதுதான். இந்த பொண்ணு போயாச்சா, இங்கே தான் இருக்கா, இல்லை உங்களுக்கு தெரியுமா?
எங்கே ஃபோட்டோ காமிங்க. ஓ, இது நம்ம சாரு ஆச்சே.
ஆ ஆமாம் ஆமாம், அவங்க பேர் சாருன்னு தான் சொன்னாங்க.
எஸ், இவ என்னோட ஃப்ரெண்டு தான், என்னோட கிளாஸ்மேட் தான். அவ இன்னுமே கிளாஸ்ல தான் இருக்கா. ஏதோ நோட்ஸ் எடுக்கணும்னு சொல்லி அவள் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருந்தா. நான் கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டேன், அதனால எனக்கு தெரியல. கிளாஸ்ல தான் இருந்தா.
ஓ அப்படியா, ரொம்ப thanks. நான் இங்கே வெயிட் பண்ணிக்கேன்.
நீங்க அவளுக்கு ஃபோன் பண்ணி பாருங்களேன்.
ஃபோன் பண்ணேன், ஃபோன் வந்து சைலண்டில் இருக்கா என்னன்னு தெரியல. வந்து அவங்க வந்து ஃபோன் பிக் பண்ணல.
ஓ ஆமாம், கிளாஸில் இருக்கும்போது நாங்கள் ஃபோன் சைலண்டில் தான் வச்சுருப்போம். அவள் வந்து பெல் அடிச்சதுக்கப்புறம் ஃபோன் வந்து இது பண்ணியிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். சரி, அப்போ நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க, அவங்க வந்துடுவாங்க. இப்படி தான் வரணும்.
ஆ ஓகே ஓகே, ரொம்ப thanks.
உங்கள் பேர்?
என் பேர் ஆதி.
ஓகே ஓகே, என்னோட பேர் அபிராமி. நீங்கள் சாருக்கு யாரு?
சாருக்கு நான் அவங்க அக்கா கல்யாணம் பண்ணிக்க போகிற பையனோட தம்பி.
ஓ அப்படியா, சரி ஓகே. சரி, நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க, அவங்க இப்படி தான் வருவாங்க.
ம் ஓகே, ரொம்ப thanks Abirami.
சரி, நான் கிளம்புறேன்.
ம் ஓகே.
ம், பரவாயில்ல, சாருக்கு இவ்வளோ ஹேண்ட்ஸமான ரிலேட்டிவ்ஸ் கூட இருக்காங்களா?
சரி ஏட்டி, நம்ம வீட்டுக்கு போமா. ஏட்டி, இன்னைக்கு என்ன வீட்டிலேருந்து கூப்பிட வருவாங்க. என்ன சாரு, என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு வீட்டிலேருந்து கூப்பிட வந்திருக்காங்க? அஞ்சலி, நான் சொன்னோம்ல எங்கள் அக்காவை பொண்ணு பார்த்துட்டு போனாங்கன்னு. அவங்க வீட்டில் பேசுறதுக்காண்டி எங்கள் அம்மா அப்பா அங்கே போயிருக்காங்களாம். எங்கள் அக்காவும் அங்கே போயிருக்காளாம் டி. கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படியெல்லாம் போவாங்களோ? அது என்னமோ எனக்கு அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் எங்கள் அக்காவை எதுக்கு கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொல்லி. எங்கள் அக்காவோட ஃப்ரெண்டு ட்ரீட்டு, அதனால இன்னைக்கு டின்னருக்கு இன்வைட் பண்ணியிருக்கான், நான் மத்தியானமே போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். எப்படி இவன் அங்கே போனான்னு எனக்கு தெரியல. ஆமாம், இப்போ உன்னை யார் கூப்பிட வராங்களா? இது எங்கள் அக்காவை பார்த்துட்டு போயிருக்காங்களா, அந்த பையனோட தம்பியா. அவங்க காலேஜ் முடிச்சு வரும்போது என்னையும் பிக்கப் பண்ணிட்டு போவாங்களாம். அப்படியா? அப்போ அவங்க தான் கூப்பிட வந்திருக்காங்களோ? நான் அவங்கள பார்த்தது கூட இல்லை அஞ்சலி, எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அப்போ உன் ஃபோன் நம்பர் ஏதாச்சும் ஷேர் பண்ணியிருப்பாங்க. நீ ஃபோன் இன்னும் சைலண்ட் இருந்து எடுக்கல. ஐயா ஆமா, நான் மறந்துட்டேன். ஃபோன் பேக்லேயே இருக்கு, கிளாஸ் ரூம்லேயே வச்சிருக்கேன் பேக்கை. சரி போய் எடுத்துட்டு வந்து பாரு, அவங்க எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியாதுல. சரி வா, நான் எப்படியும் உன் கூட வெளியே கேட் வரைக்கும் வருவேன்ல, அங்கே தான் யாராச்சும் புதுசாக நிற்கதா இருந்தால் அவங்களா தான் இருக்கும். எதுக்கும் ஃபோன் எடுத்துட்டு வரேன். ம் சரி, ஃபோன் பண்ணி பாரு, அப்போ தெரியும். அப்போ நீ உங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுக்க வீட்டுக்கா போகிற? ஆமாட்டி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அவங்க கூட போகிறதுக்கு. அது மட்டும் கிடையாது, போகும்போது அவங்க அண்ணா பசங்க ரெண்டு பேரும் ஸ்கூல்ல இருந்து பிக்கப் பண்ணிட்டு அப்படியே அங்கே போகணுமா. இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் நாங்கள்லாம் அங்கே தான் இருப்போமா. ஆமாம், நீ ஃபோனை சைலண்டில் வச்சிருக்கேன்னு சொன்னேன், அப்புறம் எப்படி இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிச்சு? ஏட்டி, இன்டர்வல் டைமில் எனக்கு வந்து மெசேஜ் போட்டிருக்காங்க எங்கள் அப்பா.
ஓ அப்படியா? ஆமாம், நான் வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தாங்களா, அதில் தான் இவ்வளோத்தையும் சொல்லியிருக்காங்க. நம்பர் ஷேர் பண்ணியே அதெல்லாம் எதுவும் சொல்லலை. அப்புறம் என்னோட ஃபோட்டோவை அவங்க கிட்ட கொடுத்துருக்காங்களா, அதனால அவங்க ஒன்று பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரி, எதுக்கும் நீ பேக் எடுத்துகிட்டு வா, நம்ம கிளம்புவோம். ம் சரி அஞ்சலி, வெயிட் பண்ணேன், நான் உனக்குள்ள பேக்கே எடுத்துகிட்டு வரேன். ஆ ஓகே ஓகே, நான் நாங்கள் இருக்கேன் வா. ம் சரி அஞ்சலி.
ஐயோ, எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த பிள்ளைக்கு ஃபோன் பண்ணாலும் பிக் பண்ண மாட்டேங்கிறா. கிளாஸ் முடிச்சு எவ்வளோ நேரம் ஆயாச்சு. அட்லீஸ்ட் ஃபோனையாவது சைலண்ட்லேருந்து எடுத்தால் யார் ஃபோன் பண்ணுறாங்க என்னன்னு தெரியும். இங்கேருந்து போய் தான் பிள்ளைங்கள ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போகணும். சரி, இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணி பார்க்கலாம். என்ன நமக்கு யாரும் ஃபோன் பண்ணுறாங்க? அந்த பிள்ளையா தான் இருக்குமோ? ஹலோ.
ஹலோ, நீங்கள் வந்து ஆதி?
ஆமாம், நான் ஆதி தான் பேசுகிறேன். நீங்கள் யாரு?
என் பேர் சாரு.
ஓ, நீங்கள் தானா? நான் உங்களுக்கு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். நான் வந்து காலேஜ் வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
டிடி அந்த நிற்கம்ல, அந்த பையனை தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த ஒயிட் கலர் டிஷர்ட்டு. ஆமாட்டி, எனக்கும் அப்படி தான் தோணுது. நானும் கேட்டு கிட்ட தான் வந்துட்டு இருக்கேன்.
அங்கே ரெண்டு பிள்ளைகளும் வருது, இதில் யாரும் தெரியலையே. அந்த பர்பிள் கலர் ட்ரெஸ் போட்டிருக்க பிள்ளை தான் ஃபோன் பேசிட்டு இருக்கால இருக்கு. ஒரு வேளை அந்த பிள்ளையா தான் இருக்குமோ என்னமோ கேட்டு பார்ப்போம். ஆமாம், நான் உங்களை பார்த்துட்டேன். ஆனால் ரெண்டு பேரில் யாருன்னு தான் தெரியல.
அது நான் பர்பிள் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன், நான் தான்.
ஆ சரி, நான் உங்களை பார்த்துட்டே வாங்க.
ம் இதோ வாரேன். இடி, அந்த ஒயிட் கலர் டிஷர்ட் போட்ட பையனா? ஆமா அஞ்சலி, அந்த பையன்தான். ஏடி, அந்த பையன் சூப்பராக இருக்காம்ல. அடச்சை அல்ப. சரி, நான் போயிட்டு வரேன். எங்கள் அம்மையும் ஃபோன் பண்ணியிருக்காங்க ரெண்டு வாட்டி. சரி சரி, நீ ஃபோன் அப்போவே சைலண்ட்லேருந்து எடுத்திருந்தா இந்நேரம் நீ வீட்டுக்கே போய் சேர்ந்துருக்கலாம். அந்த பையன் எவ்வளோ நேரமாக அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கானோ. சரி அஞ்சலி, நாளைக்கு நீ காலேஜ் வருவியா? இல்லட்டி, எங்கள் மாமாக்கு கல்யாணம், நான் ஊருக்கு போயிட்டு இருக்கேன்னு சொன்னோம்ல. இன்னைக்கு நைட்லாம் நாங்கள் கிளம்பிடுவோம். 2 நாள் இனி காலேஜ் வர மாட்டேன். அப்படியா? அப்போனா நானும் வரமாட்டேன் டி. நீ இல்லைன்னா எனக்கு போர் அடிக்கும். சரி, நான் என்னைக்கு காலேஜ் வரணும் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கேன், சரியா? ம் சரி அஞ்சலி. சரி, பார்த்து போயிட்டு வாட்டி. ஆமாம், அந்த பையனுக்கு எங்களெல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ண வைக்க மாட்டியா? பேசாமல் போ அஞ்சலி, நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கேன், நானே பேசினது கிடையாது. சரி போ, இன்னைக்கு நல்லா பேசு, அதுக்கப்புறம் அடுத்த காலேஜ் வரும்போது எனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணு. ஆமாம், நான் இனி ஒயாம அவன் கூட தான் காரில் வந்துட்டு இருக்க போகிறேன். போ எப்படி வீட்டுக்கு. சரி, நீ பார்த்து போயிட்டு வா, ஃபோன் பண்ணு. ம் ஓகே அஞ்சலி, பாய்.
இந்த பிள்ளைங்களை எவ்வளோ நேரம் வேணாலும் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேச விடலாம், பேசிட்டே நிற்பாங்க. அவங்க யாரு? உங்கள் ஃப்ரெண்டோ?
ம் ஆமாம்.
சரி, கிளம்புவோமா?
ம் சரி.
வேணும்னா உங்கள் ஃப்ரெண்டையும் கூப்பிடுங்க, அப்படியே ட்ராப் பண்ணலாம்.
அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, அவள் பஸ்லேயே போய்க்கிடுவா.
பாவம் தனியாக போகிறாங்க, அதான் ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தேன்.
சரி, இவன் என்ன இப்படி வளையிறான்? எங்கள் அம்மா 2-3 வாட்டி ஃபோன் பண்ணிட்டாங்க, நம்ம கிளம்புவோமா?
நான் இங்கே வந்து அரை மணி நேரம் ஆச்சு. காலேஜ் விட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் நீங்கள் வெளியே வரல. லேட் பண்ணது நானா நீங்களா?
சரி, நான் தான் லேட் பண்ணேன், கிளம்புவோமா?
சரி, காரில் ஏறுங்க. அப்படியே போகும்போது எங்கள் அண்ணன் பசங்களை ரெண்டு பேரையும் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போயிடலாம்.
ம் சரி.
நான் பிள்ளைங்களோட ஜாதகத்தை கொடுத்து எந்த டேட்டில் வைக்கலாம் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் வந்து இந்த ஆவணி மாதம் ஆரம்பித்த உடனே ஒரு டேட்டில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட சௌகரியம் என்னமோ அந்த மாதிரி இது பண்ணுங்க. ஒரு 2-3 டேட்டு கொடுத்துருக்காவ.
அப்படியா? அப்போ நம்ம வீட்டில் உள்ள லேடிஸ் கிட்ட எல்லாம் கேட்டு தான் முடிவு பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா அவங்களோட இதுதானே கரெக்டாக நம்ம பார்க்கணும். ஆமாம், ஒரு சீட்டில் வந்து எந்தெந்த டேட்டுன்னு நான் உங்களுக்கு எழுதி தந்துறேன். நீங்கள் வந்து பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. என்ன கேட்டால் மொதல் வருது வந்து ஆகஸ்ட்டு 18ஓ 17ஓ வருது, ஆவணி 2. அந்த டைமில் வச்சுருவோமா?
அது என்ன டேட்ல வருது? அதாவது எந்த நாள் வருது?
அது வந்து என்ன நாள் வருது? சண்டே வரும்னு நினைக்கிறேன்.
அப்போ ஞாயிற்றுக்கிழமைனா பரவாயில்ல, எல்லாருக்கும் ஆஃபீஸும் லீவாக இருக்கும், எல்லாருமே அட்டன் பண்ணுவாங்க ஃபங்க்ஷனை.
ஆமாம், அவன் இந்த பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் வருவாங்களா, அப்போ ஞாயிற்றுக்கிழமைனா கரெக்டாக இருக்கும். சரி, அப்போ அந்த டேட்லேயே வைப்போம். எங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்களே ஒரு முடிவு எடுக்கட்டும். சரி, அது நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்க. இன்னமும் 2-3 நாளில் ஆடி மாதம் ஆரம்பிக்கி, அதுக்கு முன்னாடி துணி எடுக்கிறது அதெல்லாம் உண்டுன்னா ஆரம்பிச்சு வைங்க. அந்த ஆடி மாதம் அதுவுமா எந்த ஒரு நல்ல காரியமும் பண்ணக்கூடாது. ஆமாம், அப்போ வீட்டில் உள்ள லேடிஸ்ட்டு சொல்லி இந்த ட்ரெஸ் எடுக்குது, சாரி எடுக்குது, அதெல்லாம் நாளைக்கு இல்லை அதுக்கு அடுத்த நாள் ஆரம்பிச்சு வைக்க சொல்லலாம். அதுக்கப்புறம் எப்போனாலும் போய் வாங்கிடலாம்ல. ஆமாம், நிச்சயதார்த்தத்துக்குள்ளே புடவையும் மாதிரி அகிலுக்குள்ள ட்ரெஸ்ஸும் வந்து ஒரு நல்ல நாளாக பார்த்து எடுத்துடலாம். நல்ல நாளைக்கு என்ன, இன்னும் 2 நாள் தானே இருக்குது ஆடி மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு, அதுக்கு முன்னாடி எடுத்துடலாம். ஆமாம் ஆமாம், மற்றவங்களுக்கு ட்ரெஸ் இல்லைன்னா எப்போனாலும் எடுத்துக்கிட்டாம்ல. சரி, அப்போ லேடிஸ்லாம் வரட்டும், அவங்கக்கிட்ட சொல்லிட்டு முடிவு பண்ணிடலாம்.
இந்த மல்லிகா எவ்வளோ நேரமா சமையல் செஞ்சுட்டு இருக்காளோ. என்ன ராஜேஸ்வரி, உங்க மாமனார் எதுக்கு கூப்பிட்டாரு? அது ஒன்றும் இல்லத்தே, தரகர் வந்து வந்திருக்காரு. அவர் வந்து இந்த இதுக்குள்ள டேட் பார்த்துட்டு வந்திருக்காராம். அப்படியா? அதுக்குள்ள காலையிலே ஃபோன் பண்ணி சொல்லியாச்சா? ஆமா, காலையிலே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. நம்ம கூட யோசிக்கல, ஆனால் அவங்க யோசிச்சு இது பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு 2-3 நாள் ஆடி மாதம் ஆரம்பிக்கலாம், அப்புறம் நல்ல இதெல்லாம் ஆடி மாசத்துல நம்ம பண்ண மாட்டோம், அதனால இப்போவே டேட் பார்த்து வச்சிடலாம் அப்படின்ட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா ஆமா பத்தியா, நம்ம அதை பத்தி மறந்து போயிட்டோம். ஆமாதே, நம்ம கூட யோசிக்கல, ஆனா ஆம்பளை எல்லாம் யோசிச்சு இது பண்ணியிருக்காங்க. உமா, அப்போ நம்ம நாளைக்கு இல்லை மற்ற நாளைக்கு வந்து இந்த புடவையெல்லாம் எடுக்க போலாமா? ஆமா உமா, ஆடி மாசம் ஆரம்பிச்சாச்சுல, அப்புறம் வந்து நம்ம புடவை அதெல்லாம் எடுக்க போக முடியாது. என்கேஜ்மெண்ட்டுக்குள்ள புடவையெல்லாம் எடுத்துட்டு வந்துருவோமா? ஆமா, நீங்க சொல்லதும் கரெக்ட் தான். ஆடி மாசம் ஆரம்பிச்சாச்சுன்னா எந்த நல்ல விஷயமும் பண்ணக்கூடாது. சரி, அப்ப எங்க வீட்டுக்காரர் வேலை கேட்டுட்டு நாங்க நம்ம வேணா நாளைக்கு போகலாம். ராஜேஸ்வரி, இந்த டேட் வந்து என்னைக்கு பார்த்துருக்கா? அத்தே, நான் கேட்டேன், ஆடி மாசம் முடிஞ்ச உடனே இந்த ஆவணி 2ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 18ஆம் தேதி வைப்போமான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான். ஆமா, அன்னைக்கு சரி, அப்போ ஞாயிற்றுக்கிழமை தானே, எல்லாரும் அவன் ஃப்ரெண்ட்ஸு மற்ற ஆஃபீஸில் உள்ளவங்க எல்லாருக்கும் வரதுக்கு சௌகரியமா இருக்கும். ஆமா, ஞாயிற்றுக்கிழமைன்னா அவள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் வந்துருவாங்க, எல்லாரையும் கூப்பிடலாம், எல்லாரும் அட்டன் பண்ண மாதிரி இருக்கும். அது ஒரு 2-3 டேட்டு சொன்னாங்க. மொதல் வர டேட் வச்சு பார்த்தா அந்த ஆகஸ்ட் 18ஆம் தேதி கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆவணி 2 மொதல் வர டேட்லேயே வச்சிருவோம். ஆமாம், நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ சரி, ஆவணி 2ஆம் தேதியே வச்சிடலாம் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லிடு. ம் சரி அத்தே. அதான் ஒரு 2-3 டேட்டு சொல்லியிருக்காங்க, நமக்கு எப்போ சௌகரியமா அந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு இது பண்ணியிருக்காங்க. எதுக்கும் தரகர் போனதுக்கு அப்புறமா எல்லாரும் இங்கே வருவாங்களா, அந்த நேரத்தில் நம்ம எல்லாருமே சேர்ந்து இருந்து பேசி எடுத்து முடிவு பண்ணிக்கலாம். எல்லாமே ரொம்ப சீக்கிரம் நடக்க மாதிரி இருக்கு. ஆமாம், எனக்கும் அப்படிதான் இருக்கு. ஆனாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் என்ன, நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் வரப்போகுது, எந்த வித தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும்னு எல்லாரும் சாமி கிட்ட வேண்டிக்கிடுங்க. இந்த சாரு எங்கே போனான்னு தெரியலையே, அப்பவுமே வச்சு ஃபோனை பண்ணிட்டு இருக்கே, திருப்பி கூப்பிடவும் மாட்டேங்க. காலேஜ் இந்நேரம் விட்டுருப்பாங்களே. அந்த தம்பியை பார்த்தாளா இல்லையா ஒன்றும் தெரியல. ஒரு வேளை ஃபோனை வந்து சைலண்டே இருக்கும்னு சொல்லி அப்படியே வீட்டுக்கு போயிட்டாலோ என்னன்னு தெரியலையே. கூப்பிடவும் மாட்டேங்க, கூப்பிட்டா ஃபோன் எடுக்கவும் மாட்டான். என்ன உமா, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லாத்தே, என் சின்ன பொண்ணு இருக்கால சாரு, அவளுக்கு ஃபோனை பண்ணிட்டே இருக்கேன், எடுக்க மாட்டேக்கா. அதான் காலேஜ்லேருந்து கிளம்பியாச்சா, அந்த தம்பி பிக் பண்ண போனாங்களே, பார்த்தால என்ன ஏது ஒன்றும் தெரியல, அதான் யோசிச்சுட்டே இருக்கேன்.
ஐயா, நான் சொல்ல மறந்துட்டேன், அவன் ஃபோன் பண்ணியிருக்கான். அந்த உங்கள் பொண்ணை வந்து பார்த்துட்டானா, ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்களா, வர வழியில பிள்ளைகளையும் கூட்டிட்டு இப்போ வந்துருவேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணான்.
அப்படியா? நான் ஒரு வேளை பார்க்கலையோ, இவ வீட்டுக்கு தான் போயிட்டாலோ, வீட்டில் போய் தனியாக இருப்பாளோ அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கேன் இவ்வளோ நேரமா.
இல்லை இல்லை, அப்பதே ஃபோன் பண்ணான், இந்நேரம் வந்திருப்பாங்க.
அப்படியா? சரி சரி, சந்தோஷம்.
அப்புறம் என்ன சைலண்டாக வந்துட்டு இருக்கீங்க?
ஆமாம், எனக்கு உங்களை தெரியவே செய்யாது. உங்ககிட்ட என்ன பேசுறது?
அதான் நம்ம ரிலேட்டிவ் ஐட்டம்லாம், அப்புறம் என்ன பழகிக்க வேண்டியதான்.
உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை, அதனால தான் நான் சைலண்டாக வந்துட்டு இருக்கேன்.
இம்மா பெரிய திமிரு பிடிச்சவளா இருப்பா போல இருக்க. உங்க அக்கா எப்படி உங்களை மாதிரி வாயாடியா இல்லை பாவமா?
உங்களுக்கு எப்படி தெரியவே செய்யாது, எப்படி என்ன வாயாடின்னு சொல்லுவீங்க?
இவ்வளோ நேரம் சைலண்டாக இருந்தீங்க, பேச ஆரம்பிச்சது எப்படி கொய்யன் கொய்யன் கொய்யான்னு பேசிட்டே இருக்கீங்க.
அதான் நான் சைலண்டாக தானே வந்துட்டு இருந்தேன். அப்போ நீங்களும் சைலண்டாக பேசாமல் ட்ரை பண்ண வேண்டியதானே?
இம்மா பட்டாசு மாதிரி வெடிக்க தான் செய்யும். சரி, எங்கள் அண்ணன் பசங்களோட ஸ்கூல் வந்துடுச்சு, நான் போய் கூட்டிட்டு வரேன், நீங்கள் காலையில் இருந்துக்கிடுங்க.
ம் சரி சரி.
சரி, இந்த ஸ்கூல் விடலக்குள்ள இருக்கு. காஃபி டீ ஐஸ்கிரீம் ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா? இந்த ஸ்கூலுக்கிட்ட ஒரு காஃபி ஒன்று இருக்குது, சூப்பராக இருக்கும் அங்குள்ள காஃபி.
எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் சாப்பிடுங்க, எனக்கு வீட்டுக்கு போனால் போதும்.
எதுக்கு இவ்வளோ கோபப்படுறீங்க? ஒரு காஃபி டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா தானே கேட்டேன். காலேஜ் விட்டு வந்திருப்பீங்க, பசியோட இருப்பீங்க, அதனால தான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி, ஒரு காஃபி டீ குடிக்கிறதுல என்ன ஆகி போயிடும்? வாங்க, சும்மா அப்படியே ஒரு காஃபி வாங்கி தரேன், நீங்கள் எதுவுமே பேச வேண்டாம், காஃபி மட்டும் குடிங்க.
எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
அட வாங்குங்க, சும்மா எல்லாம் எது கேட்டாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு. நான் வெளியே நிற்கிறேன், சீக்கிரம் வாங்க.
அவன் பேசுறது திமிரு பிடிச்ச மாதிரி இருக்கு, என்கிட்ட என்ன வாயாடின்னு சொல்லிட்டு போகிறான். ஐயோ, இவன் கூட காஃபி வேற குடிக்க போகணுமா, எரிச்சலாக இருக்கு.
என்ன இன்னும் வெளியே வரலையா? உள்ளே இருக்கீங்க, வாங்கிட்டு வந்து தரணுமா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வரேன் இருங்க. ஐயோ, எனக்கு வேற கோமா வருது. கடவுளே, இந்த வீடை சுற்றி பார்க்கறதுக்குள்ள என் காலு கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு.
வாங்க.
நான் ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களா?
இல்லை சொல்லுங்க.
அப்போது வரும்போது காலில் அடிபட்டுச்சு இல்லையா, அது எனக்கு ரொம்பவே பெயினாக இருக்குது, என்னால் நடக்கவே முடியலை. நான் கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துக்கட்டுமா?
நல்லா இடிச்சு விட்டுட்டேன் போல இருக்கு, பாவம்.
என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க? பாட்டி வந்து வீடெல்லாம் சுற்றி பார்க்க சொன்னாங்கன்னு சொல்லி தான் வந்தேன். உண்மையில எனக்கு ரொம்ப கால் வலிக்கு.
அது எனக்கு தெரிஞ்சுது, அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். நீங்கள் கொஞ்ச நேரம் இங்கே ரிலாக்ஸ்டாக உட்காருங்க.
ரொம்ப thanks.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டால் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களா?
இல்லை கேளுங்க, நான் எதுவும் தப்பாக நினைக்க மாட்டேன்.
ஃபஸ்ட்டு இதில் உட்காருங்க.
ம் சரி சொல்லுங்க, ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களா?
ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் கேட்கணும்.
ம் கேளுங்க.
உங்கள் பேர் என்னன்னு எனக்கு தெரியல.
இது என்னோட பேரே உங்களுக்கு தெரியாதா? ஒருவேளை
என்னாச்சு?
என்னோட பேர் என்னன்னு கூட உங்ககிட்ட சொல்லவே இல்லையா?
சொன்னாங்க, ஆனால் எனக்கு மறந்துடுச்சு, அதனால தான்.
ம் என்னோட பேர் ஜானு.
சரி, இப்போது ரெண்டாவது விஷயம் கேட்கட்டுமா?
கேளுங்க.
அதுதான் எனக்கு எப்படி கேட்கறதுன்னு தெரியல. அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தப்போவே கேட்கணும்னு நினச்சேன். ஆனால் முடியல. அன்னைக்கு பேசக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நான் இருக்கல, அதனால தான்.
பரவாயில்ல, இப்போ கேளுங்க.
இல்லை, உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா?
ஐயோ, என்ன இவங்க இப்படியெல்லாம் கேட்குறாங்க? இப்போ நம்ம என்ன சொல்லதுக்கு? விருப்பம் இருக்குன்னு சொல்லதுக்கா, இல்லை எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லதுக்கா? விருப்பம் இல்லைன்னு சொல்லிடலாமா? ஒரு வேளை அப்படி சொன்னால் அதுக்கான காரணத்தை கேட்பாங்க. என்ன சொல்லலாம்? அப்படியே நான் இல்லைன்னு சொல்லி வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரிஞ்சிச்சுன்னா என்னால் அவங்க யாரையும் கஷ்டப்படுத்த முடியாது.
என்ன இந்த பிள்ளை கேட்டு இவ்வளோ நேரம் ஆச்சு எதுவுமே சொல்லலை. கடவுளே, அவளுக்கு கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லணுமே. கேட்டு இவ்வளோ நேரம் ஆச்சு எதுவுமே சொல்லலை.
எனக்கு
ஐயோ, இந்த நேரம் பார்த்து யாராச்சும். அச்சோ, இந்து தானே ஃபோன் பண்ணுக்கா. இப்போ இது முன்னாடி வச்சு எப்படி பிக் பண்ணதுக்கு?
பரவாயில்ல, நீங்கள் ஃபோன் பேசிட்டு வாங்க. நான் வேணும்னா அந்த பக்கமாக போய் நிற்கட்டுமா?
இல்லை, நீங்கள் இருங்க, அது ஒன்றும் முக்கியமான ஃபோன் கிடையாது, நான் அப்புறம் பேசிக்கிட்டேன்.
பரவாயில்ல, அப்போவே ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு இல்லையா, நீங்கள் போய் பேசிட்டு வாங்க.
பரவாயில்ல ஜானு, இருக்கட்டும்.
ம்.
நான் கேட்டதுக்கு நீங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை.
கல்யாணத்தில் எனக்கு விருப்பம்தான், அதில் எதுவும் இல்லை. எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நான் எப்படி எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியும்? அப்புறம் அவங்க மனசு வருத்தப்படும் இல்லையா, அதனால் எனக்கு பிடிச்சிருக்கு.
அவங்க மனசு வருத்தப்படுறதுக்காண்டி நீங்கள் ஓகே சொன்னீங்களா, இல்லை உங்களுக்கு பிடிச்சதான் ஓகே சொன்னீங்களா?
ஃபஸ்ட்டு எனக்கு பிடிக்கல தான். ஆனால் இங்கே வந்து எல்லாரையும் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. முக்கியமாக உங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காங்க. அதனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு.
ஐயோ கடவுளே, அகில் எல்லாமே உன்னால தான். இந்த பிள்ளைய மட்டும் நீ காரை வச்சு ஏற்றாம இருந்தேன்னு வச்சுக்கோயேன், இன்னைக்கு இந்த பிள்ளை இங்கே வந்திருக்காது. எப்படியாச்சும் பேசி எடுத்து கல்யாணத்தை நிப்பாட்டிருக்கலாம்.
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ம், எதுவும் இல்லை.
உங்களுக்கு இந்த கல்யாணத்தில்?